இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு, பசிலுக்கு பிடிக்கும் நாமலுக்கு பிடிக்காது. ஈராக்கில் பிரபல டிக்டாக் சமூக ஆர்வலரான பெண் சுட்டுக்கொலை. ரஷ்யாவிற்கு ஆதரவளித்தால் சீனாவிற்கு அமெரிக்கா கடும் எச்சரிக்கை. கிழக்கு ஆப்பிரிக்காவில் கடும் வெள்ளம், 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நடுவானில் இருந்து கீழே விழுந்த விமானத்தின் அவசர கால கதவு, பீதியடைந்த பயணிகள். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு மொட்டுவின் ஆதரவை வழங்குவதற்கு மொட்டுவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அதிக விருப்பத்துடன் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் மொட்டுவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த தீர்மானத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன் என அதிபர் ranil wickremesinghe தன்னிடம் தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதிபரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் முடிவில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஆனால் நாமல் ராஜபக்சவின் கருத்து காரணமாக அதிபர் தேர்தல் அறிவிக்கப்படும் வரை உத்தியோகபூர்வ ஆதரவை வெளியிடுவதில்லை என பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளித்தால் எஞ்சியுள்ள கட்சி ஆதரவாளர்களும் கட்சியை விட்டு வெளியேறிவிடுவார் என நாமல் ராஜபக்ச கட்சிக்குள் தெரிவித்துள்ளார். ஆனால் இம்முறை அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளரை கட்சி முன்வைக்க கூடாது என அக்கட்சியின் முக்கியஸ்தர்கள் நாமல் ராஜபக்சவிடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஈராக் சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்திய ஓம் பகத் பாக்தாத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தலைநகரின் கிழக்கு ஜெயின் பகுதியில் வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் நடந்தது. ஈராக் உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் சமூக வலைதளங்களில் அறியப்பட்ட பெண் இனந்தெரியாதவர்களால் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்தியது. அவரது மரணத்தின் சூழ்நிலையை விசாரிக்க சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அது கூறியது. குப்ரான் சவாடி என்ற இயற்பெயர் கொண்ட பகத் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரால் அவர் காரில் சென்று கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஈராக் பாதுகாப்பு வட்டாரம் AFP செய்தி நிறுவனத்திடம் தாக்குதல் நடத்தியவர் உணவு விநியோகம் செய்வது போல் நடித்ததாக தெரிகின்றது என தெரிவித்தது. இதற்கிடையில் இந்த தாக்குதலில் மற்றொரு பெண் காயமடைந்ததாக அமெரிக்காவிற்கு சொந்தமான அல்ஹீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் மோதலில் ரஷ்யாவுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்தாவிட்டால் சீனா மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க வெளியுறவு செயலர் ஆண்டனி பிளிங்கன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பனிப்போருக்கு பின்னர் இந்த ஒத்துழைப்பு ஐரோப்பிய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதாக அவர் கூறியதாக வெளிநாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. அமெரிக்கா என்ன நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேலுடனான மோதலை மேலும் அதிகரிப்பதற்கு எதிராக ஈரானுடனான தனது உறவை சீனா பயன்படுத்துகின்றது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை வாஷிங்டனுக்கும் பீஜிங்கிற்கும் இடையிலான உறவுகள் தைவான் மற்றும் தென்சீன கடல் மீதான சீனாவின் உரிமை கோரல்களாலும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் மீதான அமெரிக்க ஏற்றுமதி தடைகளாலும் சிதைந்துள்ளன. கடந்த பிப்ரவரி மாதம் உளவு பலூன் தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் அவை மேலும் பாதிப்பை உருவாக்கியிருந்தன. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தன்சானியாவில் நிலவி வரும் தொடர் கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சுமார் 155 பேர் பலியாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பல வாரங்களாக பெய்த கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் 236 பேர் காயமடைந்துள்ளதுடன் அப்பகுதிகளில் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன்போது 2 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் மற்றும் 51,000 குடும்பங்கள் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்நாட்டு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அவசர சேவைகளினால் மீட்டு வரப்பட்டு வருகின்றனர். ஆப்பிரிக்க நாடுகளில் பொதுவாக காணப்படும் எல்னினோ காலநிலையில் தொடர்மழையால் ஏற்பட்டுள்ள மாற்றமே இத்தகைய பாதிப்பிற்கு காரணம் என அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். எல்னினோ என்பது இயற்கையாக நிகழும் காலநிலை வடிவமாகும். இது பொதுவாக உலகளவில் அதிகரித்த வெப்பம், அத்துடன் வறட்சி மற்றும் கனமழை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இதன் காரணமாக கடும் எல்னினோ மழை, பலத்த காற்று, வெள்ளம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவு ஆகியவை அதிகரித்து கணிசமான சேதம் ஏற்பட்டுள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து புறப்பட்ட விமானம் ஒன்றின் அவசர கால கதவு நடுவானில் இருந்து கீழே விழுந்ததில் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஜான் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து சென்ற விமானத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டெல்டா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் 520 என்ற எண் கொண்ட போயிங் 767 ரக விமானம் ஒன்று லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளது. இந்த நிலையில் அந்த விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த போது அதன் அவசர கால கதவு திடீரென விமானத்தில் இருந்து தனியாக பிரிந்து கீழே விழுந்துள்ளது. இது பற்றி விமானிக்கு தகவல் சென்ற நிலையில் உடனடியாக அந்த விமானம் மீண்டும் நியூயார்க்குக்கு திரும்பியுள்ளது.
குறித்த சம்பவமானது விமானம் புறப்பட்டு 33 நிமிடங்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் இது தொடர்பாக குறித்த விமானத்தில் பயணித்த பயணியொருவர் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், விமானத்தில் இருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. இதனால் விமானி அறையில் இருந்து அடுத்து வெளியான அறிவிப்புகளை கூட சரியாக கேட்க முடியவில்லை. இந்த சம்பவ எதிரொலியாக பயணிகள் அனைவரும் உண்மையில் பயந்து போய்விட்டோம் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து டெல்டா விமான நிறுவனத்தின் விமான பிரதிநிதி ஒருவர் தெரிவிக்கையில், எங்களுடைய நிறுவனம் மீட்பு முயற்சிகளுக்கு முழுமையாக ஆதரவளிப்பதாகவும் விசாரணை குழு முழு அளவில் ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இது பற்றி அந்நாட்டின் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.